ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசியல் தலைவர்கள் எப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல தலைவர்கள் நம்மளுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல தலைவர்கள் இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்க போறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இனிமேல்ட்டு ஓட்டு போடுறதுலாம் இல்லை, ஆல்ரெடி நம்ம ஓட்டு போட்டுட்டோம் ஏப்ரல் 19ஆம் தேதியே. ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து நாளைக்கு தெரிய போகுது. காலையில இருந்து 8 மணில இருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்தியாவில வந்து ஒரு கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் எல்லாமே வந்துருது. ஆனா தமிழ்நாட்டுல கள நிலவரம் எப்படி இருக்க போகுது, அதாவது பாஜக கூட்டணியா இல்ல அதிமுக கூட்டணியா திமுக கூட்டணியா இல்ல வந்து நாம் தமிழரா, 4 முனை கூட்டணிகளோட வந்து இப்போ ஒரு தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. இதுல 3 கட்சிகள் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய கூட்டணிகளோட நின்றாலும் தனித்து ஒரு கட்சி வந்து பார்த்தோம்னா தனித்தே இந்த டைம் வந்து களங்கானது நாம் தமிழர் கட்சி. ஸோ அந்த கட்சியை தவிர்த்து மீதி எல்லா கட்சிகளும் பார்த்தோம்னா கூட்டணி. இப்போ திமுகன்னு பார்த்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய கூட்டணி. அதாவது கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் பிளஸ் பார்த்தோம்னா மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் முஸ்லிம் கட்சிகள், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பலத்தோட அவங்க வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக சைட்ல பாத்தீங்கன்னா அமமுக, அப்புறம் ஓபிஎஸ் அணி, இந்த மாதிரி அவங்களும் வந்து ஒரு ஏசி சண்முகம், அப்புறம் வந்து ஐஜேகே, இந்த மாதிரி ஒரு கட்சியோட ஒரு பலத்தோட நிக்கிறாங்க. அதிமுக பாத்தீங்கன்னா முஸ்லிம் கட்சிகளோடையும் பிளஸ் தேமுதிகவோட அவங்களும் கூட்டணியோட நிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல வந்து எந்த கட்சி ஜெயிக்க போகுது? முதலிடம் வந்து திமுக இருந்தாலும் இரண்டாவது இடம் பாஜகவுக்கா அதிமுகவுக்கா? புதுசா வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாஜக வரப்போதா இல்ல வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய அதிமுக தான் எப்பயும் போல மெஜாரிட்டியோட இருக்குதா அப்படிங்கிறது தான் இங்க வந்து மிகப்பெரிய பார்க்கும் பொருளா பார்த்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா 2019 வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்சிகள், கமலஹாசன் ஒரு தனி கட்சி இருந்தது, அடுத்தது பாத்தீங்கன்னா அமமுக தனித்து நின்றது. அதனால போட்டிகள் பயங்கரமா இருந்தது. ஆனா இந்த டைம் அப்படி கிடையாது. ஸோ எல்லாமே கூட்டணியோட நிக்கிறதுனால ஓட்டுகள் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது நாளைக்கு நம்ம வீடியோல நம்ம லைவ்ல பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். என்னை பொறுத்தளவுக்கு வந்து யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறத விட மக்கள் வந்து கரெக்டான ஒரு ஆள், ஒரு நியாயமான ஒரு ஆள், நேர்மையான ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதான் பார்க்கணும். எப்பயுமே வந்து ஒரு கட்சி ஒரு மத சார்ந்த கட்சிக்காகவோ இல்லை ஒரு ஜாதி சார்ந்த கட்சிக்காகவோ இல்லை வந்து பணத்துக்காகவோ நம்ம ஓட்டு போடுறதை அவாய்ட் பண்ணணும். ஒருத்தவங்க நல்லவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க சுயேட்சையில நின்றா கூட அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு கல்ச்சரை வந்து நம்ம உருவாக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கல்ச்சரை நம்ம உருவாக்கினாதான் அரசியல் தலைவர்கள் மாற்றத்துக்கு வருவாங்க. இல்ல நம்ம அப்ப எப்பயும் போல காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு இருந்தா அந்த மாற்றம் என்னைக்குமே பெரிய ஏமாற்றமா தான் வந்து நிற்கும். ஸோ நாளைக்கு தான் நம்மளுக்கு அது என்ன முழுமையா நம்மளுக்கு தெரிய போகுது, எந்த கட்சி வந்து இடத்த பிடிக்க போகுது தமிழ்நாட்டுல அப்படின்னு. ஆனா இந்தியாவை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பா பாஜக தான் ஜெயிக்கும் அதிக பெரும்பான்மையோட. ஆனா 400+ வாங்குவாங்களாங்கிறது தான் அங்க முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நாளைக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ப்ரிடிக்ஷன் இருக்கு அப்படிங்கிறது தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியுங்க. நான் ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன்.